ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Chef Arun. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் தமிழில் வச்சே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாம், நம்ம TVS Orbiter தான் வந்துட்டு இன்றைக்கி நம்ம ரிவ்யூ பண்ண வந்திருக்கோம். எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பல்லடம்ல இருக்கிற பரத் டிவிஎஸ்க்கு தான் வந்திருக்கிறோம். லாஸ்ட் நவம்பர் 7 தான் வந்துட்டு லீமெடியனில் லான்ச் பண்ணியிருந்தாங்க. வெறும் ஒரு வாரம் தான் ஆயிருக்குது. ஸோ இன்றைக்கி தான் வந்து வண்டி ஷோரூம்ஸை ரீச் பண்ணியிருக்குது. ஸோ அதனால் நம்ம இன்றைக்கி இந்த ரிவ்யூ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், இதுதான் வந்துட்டு டிவிஎஸோட Orbiter EV. So first வந்துட்டு நம்ம எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா, நீங்கள் எல்லாரும் EV showroom போனாலே கேட்கக்கூடிய முதல் விஷயம் என்னென்னு பார்த்துட்டா ரேஞ்ச், எவ்வளோ தூரம் இந்த வண்டி ஓடும். இந்த TVS Orbiter வந்துட்டு ஒரு சார்ஜுக்கு 158 கிலோமீட்டர் போகும் அப்படின்னு ஆர்ஐ தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. TVS என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சார்ஜுக்கு 115 கிலோமீட்டர் ரன் பண்ணும் அப்படிங்கிறாங்க. அதை வந்து பவர் பண்ணுறதுக்கு பேட்டரியை வந்துட்டு 3.1 கிலோவாட் பேட்டரி கொடுத்துருக்குறாங்க. லித்தியம் அயான் பேட்டரி தான். ஸோ மோட்டர் வந்து என்ன கொடுத்துருக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2.5 கிலோவாட் ஹப் மோட்டர் கொடுத்துருக்குறாங்க. வெறும் 2.5 கிலோவாட்டா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, ஒரு சிட்டி கம்யூட்டுக்கு இது ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஸ்கூட்டர். அதுவும் இந்த சிட்டிங் பொசிஷன் வந்துட்டு எனக்கு ரொம்பவுமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. அது சொன்னால் புரியாது, நீங்கள் உட்காந்து இந்த ஸ்ட்ரைட் ஹேண்டில் பாரில் நீங்கள் ஹேண்ட் வச்சு பார்க்கும்பொழுது தான் தெரியும். பொதுவாகவே வந்துட்டு ஈவினா வந்துட்டு உங்களுக்கு லைட்டாக இருக்கணும். ஆனால் ஒரு சில பிராண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 140 கிலோக்கு மேலே எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு அவங்களோட EV ஸ்கூட்டரை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க என்னதான் வந்து ஒரு 4 கிலோவாட் 5 கிலோவாட் பேட்டரி கொடுத்தாலும் அந்த வெயிட்டுக்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த பேட்டரியோட சார்ஜ் ஃபுல்லாகவே யூஸ் பண்ணுற மாதிரி ஆகி போயிடும். நீங்கள் அவ்வளோ பெரிய பேட்டரி கொடுத்துமே உங்களால் வந்து 100 கிலோமீட்டர் ரேஞ்சு தான் கொடுக்க முடியும். பட் TVS வந்துட்டு இந்த வண்டி நல்லா லைட் வெயிட்டாக அரௌண்ட் ஒரு 110 to 115 kgs தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு இந்த 3.1 கிலோவாட் பேட்டரி வச்சு இவங்க 115 கிலோமீட்டர் ரேஞ்ச் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. மெயினாக வந்து இவங்களோட செல்லிங் பாயிண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சிட்டி கம்யூட்டர்ஸ், சிட்டிக்குள்ளே வேலைக்கு போயிட்டு வர்றவங்க, குழந்தைங்களை கொண்டு போய் ஸ்கூலுக்கு விட்டு வர்றவங்க, இப்போது கொஞ்சம் வயசானவங்க இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ரொம்ப பவர் அண்ட் பஞ்சியான ஒரு எடுத்தோன்னு ஒரு ஸ்பீடு இருக்கக்கூடிய ஒரு EV வேண்டாம் அப்படி இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பர்ஃபெக்டான ஸ்கூட்டராக இருக்கும். இப்போ நான் வெறும் இக்கோ மோடு தான் வச்சிருக்கேன். அதில் நம்ம கொடுக்கும் பொழுதே ஒரு நல்ல ஒரு ஸ்டார்ட் எனக்கு தெரியுது. ஸோ நான் இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ அடுத்து நான் சிட்டி மோடு வச்சுருக்கேன். கொடுக்கும் பொழுதே ஒரு நல்ல இனிஷியல் கிடைக்குது. ஸோ இவங்க ஃபோக்கஸ் பண்ணுற கஸ்டமர்ஸ்க்கு இது ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஸ்கூட்டராக தான் நான் பார்க்குறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வண்டியில் என்னென்ன வேணுமோ அது எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. என்ன இல்லைன்னு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஏன் இப்படி சொல்கிறேன்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்களுக்கு மெயின் விஷயமே உங்களுக்கு பார்க் தான், பார்க் அசிஸ்ட் தான். Cruise Control இருக்குது. நான் அதை கூட நான் செகண்டரியாக தான் பேசுவேன். உங்களுக்கு கில் சுவிட்ச்லேயே வந்துட்டு ஸ்டார்ட் ஆகிற மாதிரி ஃபங்க்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இப்போது பிரேக் பிடிச்சி வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு பார்க் அசிஸ்ட்குள்ளே என்ட்ரு ஆகும் அப்படின்னா, பிரேக் ஏதாவது ஒரு பிரேக்கை பிடிச்சிட்டு இந்த பார்க் பட்டன் அமுத்தி பிடிச்சிங்கன்னா ஒரு 1-2 செகண்ட்ஸ்லேயே அது என்கேஜ் ஆயிருது. ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு ஃபார்வேர்டில் இருக்குது. 5 கிலோமீட்டர்ஸ் பர் ஹவர் வரைக்கும் உங்களுக்கு ஃபார்வேர்டில் போகுது. திரும்ப அதே பட்டன் இன்னொரு அமுத்தினீங்கன்னா ரிவர்ஸ் மோட் எனபிள் ஆயிருது. அதில் நீங்கள் 3 கிலோமீட்டர் வரைக்கும் ரிவர்ஸில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா மெயினாக வயசானவங்களுக்கு, லேடிஸ்க்கு, எல்லாத்துக்கும், ஏன் இது யாருக்கு வேணும்னாலும் ஒரு குழிக்குள்ள இறக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இந்த ரிவர்ஸ் மோடை வச்சு அழகாக வெளியே எடுத்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் சிட்டிக்குள்ளேயே வந்துட்டு ஒரு நல்ல ஃப்ரீயான ரோட்டில் போகிறீங்க அப்படி இருக்கும் பட்சத்தில் Cruise Control இருக்குது. அதை ஒரு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா Cruise Control எனபிள் ஆகிக்குது. ஸோ நீங்கள் பாட்டுக்கு ஒரு 40 kph நீங்கள் ஸ்பீட் மெயின்டைன் பண்ணுறீங்களா, அப்படியே நீங்கள் அதே 40 kph ஸ்பீட்லேயே போய்கிட்டே இருக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, என்ன ஸ்பீட் போகும், டாப் ஸ்பீடு என்ன அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். இவங்க வந்துட்டு இந்த TVS Orbiter-ஐ 68 கிலோமீட்டர் பர் ஹவர் வேகத்தில் போகக்கூடிய அளவுக்கு தயாரிச்சிருக்கிறாங்க. அது போக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்விட்சஸ், என்னதான் ஒரு பட்ஜெட் ஸ்கூட்டராக இருந்தாலும் இவங்க இந்த ஸ்விட்சஸ், கன்சோல் எதுலேயுமே ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணலைங்க. ஒரு சில பிராண்ட்ஸ்லாம் வந்துட்டு பட்ஜெட்டில் கொடுக்குறோம் அப்படிங்கறக்காக வந்துட்டு டிஸ்பிளேலாம் ரொம்ப லோ குவாலிட்டியில் லோ கிரேட்லலாம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இவங்க பண்ணாமல் இப்போ டிவிஎஸ் என்டார்க்கோட பேஸ் மாடலில் வரக்கூடிய டிஸ்பிளே, டிவிஎஸ் ரைடரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சேம் இதே கன்சோல் தான் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு தேவையான எல்லா விஷயமும் கிடைக்குது. ஜியோ ஃபென்சிங்கும் இருக்குதுங்க இந்த வண்டியில். அதனால வந்துட்டு டவரும் இந்த கார்னரில் காட்டுது, கீழே டைம் காட்டுது, இந்தெல்லாம் வந்துட்டு ஓடோமீட்டர் காட்டுது என்ன கிலோமீட்டர்ஸ் போயிருக்கு அப்படின்ட்டு. ஸோ நம்மளுக்கு இதில் மோட் சுவிட்ச் கொடுத்துருக்குறாங்க. ட்ரிப் ஏ இருக்குது, ட்ரிப் பி இருக்குது, அப்புறம் டிடிஇங்கிறது வந்து உங்கள் வண்டி இன்னும் எவ்வளோ தூரம் போகும் அப்படிங்கிறது. அதாவது டிடிஇ அப்படிங்கிறது டிஸ்டன்ஸ் டைம் எஸ்டிமேட்டட் அப்படிங்கிறாங்க டிவிஎஸ் தரப்புல இருந்து. அதாவது இந்த பேட்டரி இருக்கிறத வச்சு நீங்கள் போயிட்டு இருக்கிற வேகத்தில் நீங்கள் எத்தனை கிலோமீட்டர் இன்னும் போகலாம் அப்படிங்கிறதையும் வண்டி காமிச்சிருது. அது மட்டும் இல்லாமல் என்னதான் பட்ஜெட் ஸ்கூட்டர் அப்படின்னாலும் எதையும் குறைக்கலைங்க இவங்க. மற்ற வண்டிகள் இருக்கிற மாதிரி இதுலேயும் வந்துட்டு அதாவது டிவிஎஸ்ல மற்ற வண்டிகள் இருக்கிற மாதிரி இவங்க இதுலேயும் ப்ளூடூத் ஃபங்க்ஷனை கொடுத்துருக்குறாங்க, பாசிங் லைட்டும் கொடுத்துருக்குறாங்க. அது போக வந்துட்டு உங்களுக்கு இங்கே ஒரு வைசர் வரும் இல்லையா பிரதர்? அது எப்படி அசசரியா இல்லை வண்டியோடய வருங்களா? வண்டியோடய வரும். நம்ம அடிஷ்னல் எதுவும் பே பண்ண வேண்டியதில்லை. பரவாயில்லைங்க, நல்ல விஷயம்தான். உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு வைசர் வரும், அதை போட்டால் தான் வண்டியே ஒரு எனக்கு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்குது. அது போக உங்களுக்கு மிரர்ஸுமே ஆப்வியஸ்லி வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா மெயினான விஷயம், ஏன்னா இது வந்துட்டு ஒரு ஃபேமிலி ஸ்கூட்டர். ஃபேமிலி ஸ்கூட்டர் அப்படின்னாலே வந்துட்டு கடைக்கு போவோம், சந்தைக்கு போவோம், ஏதாவது ஒன்று பண்ணுவோம். ஸோ அதுக்கு வந்து ஒரு ஆம்பிளான ஸ்பேஸ் கொடுத்துருக்குறாங்க. 34 லிட்டருக்கான பூட் ஸ்பேஸ் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் ஒரு சந்தைக்கே போயிட்டு வந்தீங்கனாலும் உங்களுக்கு 2 வாரத்துக்கான சாமானத்தை இதுலேயே நீங்கள் அடக்கிடலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய பூட் ஸ்பேஸ் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து 2 ஹாஃப் ஃபேஸ் ஹெல்மெட் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி டிவிஎஸ் தரப்பில் சொல்கிறாங்க. அதே மாதிரி அவங்களோட ஹாஃப் ஃபேஸ் ஹெல்மெட்ஸு இதுக்குள்ளேயும் ஃபிட் ஆகுது. அதுக்கேற்ற மாதிரி 2 இங்கே சீட்டில் ஹோலும் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வண்டிகள் இப்படி வச்சு பூட்டும் பொழுது அந்த ஹெல்மெட்ஸ் இருந்துச்சுன்னா போட்டு நம்ம அமுத்தணும் சீட். அதனால வந்து சீட் லாக் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சீட்டே உள்ளே உடையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை வந்து இவங்க ஃபியூச்சரிஸ்டிக்காக யோசிச்சு இந்த இடத்துல ஒரு ஹோல்ஸும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம கையில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை சார்ஜ் பண்ணக்கூடிய 650 வாட்ஸ் சார்ஜர் தான் இது.
ஸோ இந்த சார்ஜர் வந்துட்டு 100% ஆன உடனே அதுவே ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகிக்குமாமா. சார்ஜ் போடுறதுக்கான பின் இங்கே கொடுத்துருக்குறாங்க. இது பண்ணிவிட்டு நீங்கள் எந்த ஒரு 5 ஆம்ஸ் ப்ளக்லேயுமே நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். 5 ஆம்ஸ் இதுதான் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, நல்ல விஷயம். இவங்க வந்துட்டு மெயினாக ஒரு விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 14 இன்ச் டயர் கொடுத்துருக்குறோன்னு சொல்கிறாங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா 90 80 14, ரிம் சைஸ் வந்து 14, பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 90 90 12. TVS Orbiter launch பண்ணும் பொழுது நான் பார்த்துட்டு நான் ஒன்றே ஒன்று தான் நான் சொன்னேன், எதுக்கு தேவையில்லாமல் ஃப்ரண்ட்டில் 14 பின்னாடி எதுக்கு 12, இது என்ன அட்வென்ச்சர் வெஹிக்கிளா? ஏன்னா அட்வென்ச்சர் வெஹிக்கிள் தான் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் பெருசாகவும் பின்னாடி கொஞ்சம் இதாகவும் இருக்கும் அப்படின்ட்டு. நான் இவங்களோட மீடியா லான்ச் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது எதுக்காக ஃப்ரண்ட்டில் 14 வந்து வச்சிருக்கிறாங்க, ரைட் ஸ்மூத்னஸ்க்காகவும். ஏன்னா நம்ம சிட்டின்னு எடுத்துக்கிட்டாலே ஆப்வியஸாக குண்டு குழிகள் எல்லாமே இருக்க செய்யும். ஸோ பின்னாடி டயர் எப்படி இருந்தாலும் மேனேஜ் பண்ணிக்கும். ஃப்ரண்ட் டயரை குளிக்கல விடும் பொழுது ஒரு அந்த அசௌகரியங்கள் ஏற்படும். அதனால வந்து 14 இன்ச் டயர் ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்குறாங்க. அது நான் ரோட்டில் ஓட்டி பார்க்கும் பொழுதும் எனக்கு ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்டான ஃபீலை தான் எனக்கு கொடுத்துச்சுனே சொல்லணும். இது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். அதே மாதிரி நீங்கள் நினைக்கலாம், என்ன இது ஹப் மோட்டர் கொடுத்துருக்குறாங்க, ஏன் ஒரு மிட் டிரைவ் மோட்டர் கொடுக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, மிட் டிரைவ் மோட்டர் கொடுக்கும் பொழுது இந்த வண்டி வந்துட்டு இதோட காஸ்ட்டை நம்ம ஆப்வியஸாக இன்னொரு 20,000லேருந்து 25,000 ஏற்றியே ஆக வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். அப்போ நம்ம வந்து ஒரு பட்ஜெட் ஸ்கூட்டர் அப்படிங்கிற ஒரு தகுதியை இந்த வண்டி இழந்துரும். வேற என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா சிட்டிங் பொசிஷன் நல்லாவே இருக்குது. நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன், நல்ல ஒரு ப்ராடான சீட் கொடுத்துருக்குறாங்க. 845 mmக்கான சீட் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் ஃப்ளாட்டான சீட், அதுதான் உங்களுக்கு மெயினு. சீட் நல்லா ஃப்ளாட்டாக இருக்குது. மற்ற இதுலலாம் பார்த்தீங்கன்னா இப்படி பின்னாடி மேலேயும் இப்படி இதாகவும் வரும். ஸோ அதுலேருந்து ஒரு டிஃப்ரென்ஸ் உட்காரக்கும் ரொம்ப அருமையாக இருக்குது எனக்கு. வேறு என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா 2 கீ கொடுக்குறாங்க, அது எல்லாரும் கொடுக்குறது தான். ப்ளஸ் உங்களுக்கு க்ராசரிஸ் எதாவது வாங்குனீங்கன்னா இங்கே மாட்டிக்கலாம், பேக்கெல்லாம் நீங்கள் இதில் மாட்டிக்கலாம். மேக்ஸிமம் 3 கிலோ சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு இங்கே ஒரு சின்னதாக ஒரு க்ளவ் பாக்ஸும் இருக்குது. அது எதுக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா, என்னதான் பட்ஜெட் ஸ்கூட்டராக கொடுத்துருந்தாலும் இவங்க அழகாக ஒரு USB charger கொடுத்துருக்குறாங்க. மீன்ஸ் USB board கொடுத்துருக்குறாங்க. உங்களோட ஒரு USB cable இருந்துச்சுன்னா குத்திட்டு இங்கே நீங்கள் ஃபோனை போட்டுக்கலாம். இப்போ அதாவது இ காமர்ஸில் வேலை செய்கிறவங்க, ஃபுட் டெலிவரியில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ரேஞ்சுக்கு ரேஞ்சும் கிடைக்குது. தேவைன்னா அவங்களோட மொபைல் ஃபோனும் இவங்க சார்ஜ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு அருமையான கிரவுண்ட் கிளியரன்ஸ்ன்னு தான் சொல்லணும். ஸ்பீடு பிரேக்கரை கீழே தட்டுறது அந்த மாதிரி எதுவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நல்லா ஹைட்டாக தான் இருக்குது. எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு காலுமே நல்லா கிரவுண்ட் ஆகுது. ஒரு 60% வரைக்கும் என்னோட கால் கிரவுண்ட் ஆகுது. ப்ராப்பராக உட்காந்தோன்னா ஃப்ளாட் ஆகுது என்னோட கால். நம்ம கொஞ்சம் சேஃப்டியில் இவங்க என்னென்ன ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
நான் டயர் அண்ட் பிரேக்ஸ் அதுக்கெல்லாம் நான் அப்புறம் வர்றேன். டயர்னா டயரோட பிராண்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்து பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு லைட் வந்துட்டு இங்கே ஹேண்டில் பார்ல கொடுத்துருக்கிறது ஒரு ரொம்ப ஒரு வசதியான விஷயம். ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் இப்போ வண்டி இப்படி ஓட்டிகிட்டு இருக்கிறீங்க, இப்படி நீங்கள் லைட் திருப்பும் பொழுது உங்கள் ஹேண்டில் பார் எங்கே திரும்புதோ அங்கே நம்ம லைட் அடிக்கும். ஸ்கூட்டரில் இந்த மாதிரி தான் கொடுக்கணும். ஆனால் இங்கே கொடுக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம ஹேண்டில் பார் திருப்பிடுவோம். நம்ம இப்படி திருப்பி ஒரு துளி நகர்ந்ததுக்கு அப்புறம் தான் லைட் ஒன்று திரும்பும். அது ஒரு 2 செகண்ட் டிலே இருக்கும். ஸோ நம்மளுக்கு ஏதாவது கிடக்குதுனாலும் நம்மளுக்கு பார்க்கறதுக்கும் கொஞ்சம் டிலே இருக்கும், ஒரு குழியே இருந்தாலும். பட் இது வந்துட்டு நம்ம எப்படி திருப்புறோமோ அதுக்கேற்ற மாதிரி லைட் திரும்பும். இது ஒரு நல்ல ஒரு சேஃப்டி ஃபீச்சராக தான் நான் பார்க்குறேன். வெறும் ஜென்ரல் லைட்டாக வேணா இருக்கலாம், என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய சேஃப்டி ஃபீச்சர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டயர் வந்துட்டு அவங்க TVS-ஓட டயர் தான் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்பெஷலாக மேட் ஃபார் ஈவிங்க. இது வந்து இ-டார்க்னு சொல்லிட்டு இவங்க தனியாக ஒரு செக்மெண்ட் வச்சிருக்கிறாங்க. TVS இ-டார்க் 90 90 12 இருந்துச்சு. இப்போ புதுசாக வந்து இந்த ஆர்பிட்டருக்காக 90 80 14 90 80 14 வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அடுத்து பிரேக்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டும் சரி பேக்கும் சரி ரெண்டுமே ட்ரம் பிரேக் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன் ட்ரம் பிரேக், ஏன் டிஸ்க் பிரேக் கொடுக்கக்கூடாதா? ஸோ ஆல்ரெடி நான் சொன்ன ஒரே டாபிக் தான் நான் திரும்பவும் சொல்கிறேன். ஏன்னா இது ஒரு budget scooter, budget scooter, budget scooter. அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் டிஸ்க் கொடுக்கறது காஸ்ட்டையும் அதிகப்படுத்தும், கஸ்டமருக்கு மெயின்டெனன்ஸையும் அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்துருக்கிற 2.5 கிலோவாட் பவருக்கு டிஸ்க்குங்கிறது ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம் தான். ஏன்னா உங்களுக்கு ட்ரம் பிரேக்ஸே வந்துட்டு உங்களுக்கு அதுக்கான தேவையான பிரேக்கிங்கை பர்ஃபெக்டாக கொடுக்குது. பவர் டு பிரேக் ரேஷியோ வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ அதனால் அங்கே டிஸ்க்குங்கிறதுக்கான தேவை இல்லை. அதனால வந்து டிவிஎஸும் கொடுக்கல. நெக்ஸ்ட் பேனல்ஸ் எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா திரும்ப திரும்ப நான் பட்ஜெட் ஸ்கூட்டர்னு சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. உண்மையாலும் பேனல்ஸ் எல்லாம் அருமையாக இருக்குது. நல்ல ஒரு ஹெவி ஃபைபர் மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு. பேனல்ஸ் வந்து குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. கிராப் ரைல்ஸ் வந்து நல்லா இவங்க பழைய அப்பாச்சி மாதிரி கொடுத்துருக்காங்க, பிடிக்கிறதுக்கும் நல்லா சௌகரியமாக இருக்கும். அதே மாதிரி டெயில் லேம்ப்ஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு LED தான் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு டயர் ஹக்கர் கொடுத்துருக்காங்க, அதில் தான் நம்பர் பிளேட்டும் வரப்போகுது. காய்ஸ், இவ்வளோ நேரம் நம்ம பேசியுமே ஒரு ரொம்ப முக்கியமான டாப்பிக்கை நம்ம இன்னும் பேசாமே இருக்கோம். நீங்களும் கண்டிப்பாக அதை நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். வேற எதுவும் இல்லை, வண்டிக்கான வாரண்டி. ஏன்னா ஈவியில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் கஸ்டமருக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா வாரண்டி. இந்த வண்டிக்கு 3 வருஷம் இல்லைன்னா 50,000 கிலோமீட்டர், which ever comes early. அதாவது எது முதல்ல வருதோ அதோட முடிஞ்சு வாய்டு. நீங்கள் ஒரு வருஷத்தில் 50,000 ஓட்டிட்டீங்க, 50,001 கிலோமீட்டர் போகும்பொழுது வாரண்டி முடிஞ்சிடும். இல்லை நீங்கள் 3 வருஷம் கூடியும் 20,000 தான் ஓட்டிருக்கீங்க, ஆனால் 3 வருஷம் முடிஞ்சு இன்னொரு நாள் ப்ளஸ் ஆயிடுது அப்படிங்கும் பொழுது வாரண்டிங்கிறது முடிஞ்சிடும். வெறும் 3 வருஷம் 50,000 கிலோமீட்டர் தானா, நான்லாம் நிறையா ஓட்டுவோம்ப்பா, எனக்கு இதெல்லாம் கட்டுப்படி ஆகாது, ரொம்ப கம்மியாக நான் நினைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கும் டிவிஎஸ் தரப்புலேருந்து ஒரு பதில் வச்சிருக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் அவங்க இந்த வண்டிக்கு எக்ஸ்டெண்டட் வாரண்டியும் ஒரு அதற்கான அமௌண்ட்டில் லான்ச் பண்ண போகிறாங்க. அடுத்து எல்லாமே பேசிட்டோம், முக்கியமான விஷயத்தை இன்னும் பேசாமல் இருக்குமோ அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆமாம், அடுத்து நம்ம வந்து ப்ரைஸ் டாபிக்குள்ளே தான் வரப்போகிறோம். இந்த வண்டியோட எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் தமிழ்நாடுக்கு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா 1,08,100 ரூபாய். அதில் வந்துட்டு சப்சிடி 5000 ரூபா கழிஞ்சது போக 1,03,100 ரூபா எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸில் இந்த வண்டியானது லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த வண்டிக்கான ஒரு ஆன் ரோட் ப்ரைஸ்னு ஒன்று இருக்கும் இல்லைங்க, அது வந்துட்டு எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுக்கு 1,14,633 ரூபா வருதுங்க. அதுதான் வந்து இந்த வண்டிக்கான ஆன் ரோட் ப்ரைஸ். அடுத்து இன்னும் ஒரே ஒரு டாபிக் தான் மிச்சம் இருக்குது. என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா சர்வீஸ். இந்த வண்டிக்கு வந்துட்டு 5000 கிலோமீட்டர் ஒன்ஸ்க்கு சர்வீஸ் பண்ணுறோம். மற்ற மோஸ்ட் ஆஃப் the EV மாதிரியே ஃப்ரீ சர்வீஸுங்கிற டாபிக் வந்துட்டு ஈவியில் கிடையாது. உங்களுக்கு ஐ ஸ்கூட்டர் நீங்கள் எடுக்கும் பொழுது, பைக் எடுக்கும் பொழுது ஃப்ரீ சர்வீஸுங்கிறது கொடுப்பாங்க. பட் இதில் வந்துட்டு எல்லாமே பெய்டு தான். ஆனால் வந்துட்டு உங்களுக்கு சர்வீஸ் காஸ்ட் வந்து 1000 ரூபாய்க்கும் குறைவாக தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு டிவிஎஸ் தரப்புலேருந்து சொல்கிறாங்க. ஸோ 1000 ரூபாய்ங்கிறது ஒரு அக்செப்டபிள் ரேட்டு தான். கன்க்ளூஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஃபேமிலி ஸ்கூட்டர். யார் யாருக்கெல்லாம் செட் ஆகும், யார் யாருக்கெல்லாம் செட் ஆகும்? ஃபேமிலிக்கு செட் ஆகும். இல்லை நான் வந்து என் குழந்தைங்கள மட்டும் ஸ்கூலுக்கு மட்டும் கொண்டு போயிட்டு தான் வந்து விடுவேன், மற்றபடிக்கு எங்ககிட்ட கார் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி இருக்க பீப்புளுக்கு செட் ஆகும். ஃபுட் டெலிவரி பீப்புளுக்கு செட் ஆகும். இ காமர்ஸில் இருக்கிறவங்களுக்கு செட் ஆகும். ஸோ கைஸ், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் இந்த ப்ராடக்ட்டை பற்றி சொல்லியிருக்கேன். ஆப்வியஸ்லி இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் ரிவ்யூ. இது நாள் வரைக்கும் நான் ப்ராடக்ட் ரிவ்யூ நம்ம சேனலில் போட்டது கிடையாது. ட்ராவல் லாக்ஸ் போட்டிருக்கேன், plus customer review, EV customer reviews போட்டிருக்கேன். ஃபஸ்ட் டைம் ஒரு ப்ராடக்ட்டை நான் ரிவ்யூ பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இதில் மிஸ்டேக்ஸ் இருக்கும், நான் ஏதாவது சின்ன சின்ன தவறுகள் பண்ணியிருக்கலாம். அது நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா பின்னாடி வர்ற வீடியோக்களில் இன்னும் கொஞ்சம் பெட்டராக நான் பண்ணுவேன். ஸோ இதுதான் வந்துட்டு TVS Orbiter EVயோட complete walk around and first impression review. கூடிய விரைவில் இந்த வண்டி ஒரு ரேஞ்ச் டெஸ்ட்டோ இல்லை ஒரு கஸ்டமர் வாங்கி யூஸ் பண்ணதுக்கு ஒரு மாதத்துக்கு அப்புறம் அந்த கஸ்டமரோட ரிவ்யூவோ நம்ம சேனலில் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Until then, bye from Chef Arun Dot EV.